நண்பர்களே, இப்போ நீங்க கேட்க போகும் இந்த வார்த்தைகள் உங்க இதயத்துக்கே நேரா வரும். ஏனென்றால் உங்க வாழ்க்கையை மாற்ற ஒரு சிறிய பரிசு பிரபஞ்சம் காத்திருக்கும். நண்பர்களே, இந்த ஏழு நாட்கள் என்பது சாதாரண காலம் அல்ல. உங்க வாழ்க்கை ஒரு புதிதான அத்தியாயத்தை தொடங்கும் கதவு. நீங்க இதை கேட்கிறீர்கள் என்றதே ஒரு சின்ன ஆன்மீக அறிகுறி. பலர் சொல்வாங்க, நான் முயற்சி செய்றேன், ஆனா எதுவும் மாறல. ஆனா இப்ப நான் சொல்ல போகிற ரகசியம், ஏழு நாட்கள் மட்டும் பின்பற்றினால் உங்க கனவுகள் தானாக உங்களை தேடி வரும். நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் காலை எழுந்ததும் உங்கள் இதயத்துல ஒரு நன்றியை கூறுங்கள். அந்த நன்றி வெறும் வார்த்தை அல்ல. அது உங்க உள்ளத்தை முழுக்க அதிர வைக்கிற ஒரு சக்தி. நீங்க நினைக்காத அளவுக்கு பிரபஞ்சம் அதை கேட்டு உங்களுக்கே தேவையான அனுப்பத்தை அமைக்க ஆரம்பிக்கும். நீங்க தினமும் அதே நேரத்துல அந்த நன்றியை சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா உங்க மனசு மெதுவா அமைதியாவும் சக்தி மிகுந்தவா மாறும். முதலாவது நாள் மட்டும் போதும், உங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஆன்மீக கம்பம் உண்டாகும். உங்க இதயம் தன்னையே உயர்ந்தோட்டத்தில் உணர ஆரம்பிக்கும். நண்பர்களே, நீங்கள் அடுத்த ஏழு நாட்களில் செய்ய வேண்டியது சின்ன விஷயம், மிகவும் எளிது. ஆனா அதற்கான சக்தி பரபரப்பாக இருக்குது. ஒவ்வொரு காலை இருபது வினாடிகள் மட்டும் உங்கள் இதயத்திலே உணர்ச்சி கொண்டு நன்றி சொல்லுங்கள். நன்றி பிரபஞ்சமே, நான் உங்களால் காத்திருக்கப்பட்ட அதிசயங்களை வரவேற்க தயார். இந்த இருபது வினாடிகள் உங்க வாழ்க்கையை மெதுவா மாற்ற ஆரம்பிக்கும். உங்க உள்ளம் நம்பிக்கையுடன் கம்பம் போல கம்பியாகும். உங்க எண்ணங்கள் தெளிவாக மாறும். உங்க முயற்சிகள் எளிமையாக சந்தோஷமாக தோன்றும். நண்பர்களே, பலர் இதை தவிர்க்கிறார்கள். சின்ன விஷயம், வேலைக்கு நேரமில்லை. ஆனா இந்த ஏழு நாட்கள் மட்டும் உங்களை பரிசாக மாற்றும். உங்க கனவுகள், உங்கள் ஆசைகள், உங்க மனதிலிருந்த தடைகள் எல்லாம் குறைந்து பரபரப்பாக செயல்படும். நீங்க இவ்வாறு தினமும் நன்றியுடன் காலை தொடங்கினால் உங்க வாழ்க்கையில் நிகழும் மாற்றம் உங்களுக்கே தெரியாமல் மெதுவா துவங்கும். முதலாவது நாள் மட்டும் போதும், உங்க மனசு எப்படி மீளவும் உற்சாகமாக மாறும் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். இடையில் தோல்வி, சிந்தனை குழப்பம், பயம் வந்தாலும் அந்த நன்றி அதையே சமநிலையாக்கும். நண்பர்களே, இந்த ஏழு நாட்கள் உங்களுக்கே ஒரு புதிய பாதையை திறக்கிறது. அந்த பாதை புதிய வாய்ப்புகள், புதிய சந்திப்புகள், புதிய கனவுகள் கொண்டு வரும். உங்க வாழ்க்கையில் இன்று இருக்கும் பிரச்சனைகள் மெதுவா குறையும். உங்க மனசு வெற்றிக்கு திறக்கும். உங்கள் நெஞ்சம் அமைதியாகவும் தெளிவாகவும் மாறும். உங்க முயற்சிகள் விரைவாக முடிவுகளை தரும். உங்க வாழ்க்கை ஒரு புதிய நேரத்தை தொடங்கும். உங்கள் கனவுகள் உங்கள் நோக்கத்துக்கு மாற ஆரம்பிக்கும். நண்பர்களே, உங்கள் இந்த ஏழு நாட்கள் நன்றியை சொல்லும் செயற்பாடு அது வெறும் வார்த்தை அல்ல. அது ஒரு ஆன்மீக விதி. அது உங்களுக்கு கிடைக்கும் ஆசிர்வாதத்தின் கதவை திறக்கும். உங்க நம்பிக்கை வளர ஆரம்பிக்கும். உங்கள் உள்ளம் மெதுவா உயர்ந்தோட்டத்துக்கு செல்லும். உங்களின் கஷ்டங்கள் வெற்றியின் படியாக மாறும். நீங்கள் உணர்வீர்கள், உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் உங்களை கண்டு வருவதாக. பிரபஞ்சம் உங்க முயற்சியை அனுமதிக்கிறது. உங்கள் கனவுகள் தன்னிச்சையாக உங்கள் பக்கத்தில் வர ஆரம்பிக்கும். நண்பர்களே, இந்த ஏழு நாட்கள் உங்க வாழ்க்கையை மெதுவா மாற்றும். உங்கள் கனவுகளே உங்களை தேடி வரும். அந்த மாற்றத்தின் முதல் அலை உங்கள் இதயத்திலே ஆல்ரெடி தொடங்கியிருக்கிறது. அந்த எண்ணம் வளர்ந்தால் உங்களுக்கு புதிய பாதை திறக்கும். அந்த மாற்றத்தின் முதலில் உங்கள் இதயத்திலே உணர்ந்த அதிர்வு, அது எப்படி வெளிவருது, எந்த மாற்றத்தை உங்க வாழ்க்கைக்கு கொண்டு வருது, அதுதான் உங்களுக்கு தெரியும் என்பதை உங்கள் உள்ளம் மெதுவா உணர ஆரம்பிக்கும். அந்த ராத்திரி உங்கள் இதயத்தில் விதைப்பட்ட நன்றி இப்போது மெதுவா வளர ஆரம்பிக்கிறது. நீங்க அதை உணர்கிறீர்களா? உங்களின் உள்ளம் ஒரு சின்ன அதிர்வுடன் சிதறுகிறது. ஆனா அது எதிர்மறை அல்ல, அது வாழ்க்கைக்கு திறக்கும் புதிய கதவு. நண்பர்களே, இந்த நன்றியை தினமும் கூறும் ஒவ்வொரு நிமிடம் உங்க மனசு ஒரு சின்ன அதிர்வுடன் பதிலளிக்கிறது. உங்களுக்கே தெரியாமல் பிரபஞ்சம் உங்களை சரியான பாதைக்கு வழிநடத்த ஆரம்பிக்கும். உங்க வாழ்க்கையில் இன்று மட்டுமிருந்த பிரச்சனைகள் இன்னும் சில நாட்களில் மெதுவா சிதறிப் போகும். உங்கள் இதயத்தில் ஒரு அமைதி வர ஆரம்பிக்கும். அது யாரும் தர முடியாத அமைதி. அது உங்களுக்கே தனிச்சிறப்பு. இந்த அமைதி உங்களுக்கு அடுத்த வாய்ப்புகளை கண்டுபிடிக்க உதவும். நண்பர்களே, இந்த ஏழு நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறிய விசித்திரத்தை ஏற்படுத்தும். உங்க மனசு, உடல், மனநிலை எல்லாம் ஒரே நேரத்தில் அலைன் ஆகும். நீங்க எடுத்த ஒவ்வொரு நடவடிக்கையும், நீங்க செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் பிரபஞ்சத்தின் வரவேற்பை பெறும். நீங்கள் ஏதேனும் கடினமான முடிவை எடுக்க வேண்டிய நேரம் வந்தாலும் அந்த நன்றி உங்கள் உள்ளத்திலே இருந்தால் உங்க முடிவு எப்போதும் தெளிவானதாக இருக்கும். நீங்கள் எதையும் தவறாக செய்ய மாட்டீர்கள். நீங்கள் எடுக்கும் வழி உங்களுக்கே மிகவும் பயனுள்ள வழியாக மாறும். நண்பர்களே, உங்களுக்கே தெரியாமல் உங்க வாழ்க்கைக்கு தேவைப்படும் சந்திப்பு, வாய்ப்பு, மாற்றம் நீங்கள் நன்றியை சொல்லும் அந்த நொடியிலேயே வர ஆரம்பிக்கும். சிலர் அதற்கு நேரம் எடுத்தால் தெரியாது என நினைப்பார்கள். ஆனா அது தாமே உங்களுக்கு வருகிறது. உங்க மனசு நம்பிக்கையுடன் முழுக்க நிரம்பிடும். உங்கள் உள்ளம் சக்தி மிகுந்ததாக மாறும். உங்கள் முயற்சிகள் வெற்றியை அடையும். உங்கள் வாழ்க்கை மெதுவா ஆனந்தமாய் மாற ஆரம்பிக்கும். நண்பர்களே, இந்த நன்றி சொல்லும் பழக்கம் உங்களுக்கே தெரியாமல் உங்கள் இதயத்தை உயர்த்தும். உங்களுக்கே தெரியாமல் உங்க வாழ்க்கையை மாற்றும். உங்களுக்கே தெரியாமல் உங்கள் கனவுகளை உங்கள் பக்கத்துக்கு கொண்டு வரும். நீங்கள் நினைத்ததை விட அதிகமாக உங்கள் ஆசைகள் விரைவில் நிஜமாக மாறும். உங்களின் நம்பிக்கை, உங்கள் உள்ளத்தின் ஒளி, உங்கள் முயற்சிகள் ஒன்றாக சேர்ந்து உங்கள் வாழ்க்கையை மென்மையாக உயர்த்தும். இந்த ஏழு நாட்கள் மிகச் சிறிய காலம் போல தோன்றலாம். ஆனா அது ஒரு புதிய வாழ்க்கையின் ஆரம்பம். உங்கள் உள்ளத்தில் விதைப்பட்ட நன்றி உங்கள் பாதையில் புதிய வாய்ப்புகளை கொண்டு வரும். நண்பர்களே, உங்க வாழ்க்கையில் இந்த நேரம் சாதாரணம் அல்ல. உங்களின் உள்ளம் உங்கள் வாழ்க்கைக்கு ஏற்ற மாற்றத்திற்காக தயாராகிறது. உங்களின் கஷ்டங்கள், சந்தோஷங்கள், ஆசைகள் அனைத்தும் இணைந்து உங்களுக்கு தேவையான அதிசயங்களை உருவாக்கும். இந்த நன்றி ஒரு சின்ன வார்த்தை போல தோன்றலாம். ஆனா அது உங்கள் வாழ்க்கையின் சக்தியாக மாறும். உங்களுக்கே தெரியாமல் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும் ஒரு சக்தி.
உங்கள் முயற்சிகள் வெற்றியை அடையும். உங்கள் கனவுகள் உங்கள் பக்கத்துக்கு வர ஆரம்பிக்கும். நண்பர்களே, இந்த ஏழு நாட்களில் நீங்கள் சொல்லும் நன்றி உங்களுக்கு எதிர்பாராத முன்னேற்றங்களை தரும். உங்க மனசு அமைதியையும் தெளிவையும் பெறும். உங்கள் உடல் மற்றும் மனம் ஒரே வழியில் செயல்படும். உங்கள் வாழ்க்கையில் புதிய கதவுகள் திறக்கப்படும். உங்கள் கனவுகள் உங்களை தேடி வரும். உங்கள் வாழ்க்கை புதிய உயர்வை அடையும். உங்கள் உள்ளம் உயர்ந்தோட்டத்தில் உற்சாகமாக இருக்கும். நீங்கள் இதை உணர்ந்திருப்பீர்கள். இந்த ஏழு நாட்கள் உங்களுக்கே ஒரு பரிசாக அமையும். உங்கள் நன்றி உங்களுக்கே அதிசயங்களை கொண்டு வரும். நன்றி.